எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் முத்துக்குமரன் ஆடிய மங்காத்தா ஆட்டம்ங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரியே முத்துக்குமரன் சிவகுமார்கிட்ட பேசியிருந்தார்ல, அதாவது நீங்கள் இந்த வாரம் கொஞ்சம் பங்களிப்பு அப்படிங்கிறது வெளியே எனக்கு தெரியல. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஆடுங்க, இந்த டாஸ்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி முதல்ல வந்து பேசியிருந்தார். ஸோ முத்துக்குமரனுடைய கணிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. பட் அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம கைமாற்றின ஒரு விஷயம் முத்துக்குமரன்ட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மங்காத்தா தான் உள்ளே வெளியே நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி அஜித் மாதிரி நம்ம முத்துக்குமரனும் மங்காத்தாவில் வந்து நம்ம அர்ஜுன் மாதிரி சிவகுமாரும் அசால்ட்டாக அடிச்சு தூக்கிட்டாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக்கே பண்ண மாட்டேன்னு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டாஸ்க் வந்து அப்படியே யோசித்து ஓடிட்டு இருக்கிறப்ப திடீர்னு நிப்பாட்டிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்து கூப்பிட்றாங்க. ஸோ கூப்பிட்றப்ப கொஞ்சம் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ரிலாக்ஸ் ஆகிறப்ப அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்லேயே வந்து போகிறாங்க. ஸோ எதுவும் சேஞ்ச் இல்லை. பட் இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இந்த சீசன் எவ்வளோ மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா, டாஸ்க் ஆடும்போது டாஸ்க்குள்ளே தான் இருப்பாங்க. அடுத்து தனியாக கேம் ஆடும்போது கேம் ஆடுவாங்க. இது எல்லா சீசன்லேயும் வந்துட்டு தான் இருக்கும். பட் இந்த சீசனில் வந்து அப்படியே நீங்கள் வந்து அந்த உடையிலே போகலாம். அதாவது படை தளபதியாகவே தீபக் வந்து பார்த்தீங்கன்னா போய் டாஸ்க் ஆடுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தீபக் போய் மேப்பை வந்து கரெக்டாக வச்சு சிவகுமாரும் வந்து தீபக்கும் போகிறாங்க. ஸோ போய் ஜெயிச்சு தூக்கிடுறாங்க, தட்டி தூக்கிடுறாங்க. ஸோ இதுலேயும் அவருடைய பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு இருந்தது. எல்லா இடத்துலையும் போய் நிற்கிறார் அப்படின்றதுனால முத்துக்குமரனுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஓகே, சிவகுமாரை அங்கங்கே போய் நிற்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த சைடு வந்து மஞ்சரி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் ஏதோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த சைடு வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ பதினொன்று இவங்க பதினாறு பதினேழு நம்ம வைக்கிறாங்க. ஸோ கரெக்டாக மேப், அதாவது உலக மேப்பில் கரெக்டாக போய் என்னென்ன நாடு எங்கெங்கே இருக்குங்கிறத கரெக்டாக ப்ளேஸ் பண்ணோம். அவ்வளோதான் டாஸ்க். ஸோ ரொம்ப பக்காவாக பண்ணிட்டாங்களா. இப்போ அடுத்து அப்படி நாமினேஷன் ரூமுக்குள்ளே வராங்க. வந்த பிறகு தான் தெரியுது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, ஓட்டு வந்து சமநிலை ஆயிடுது. அதாவது ராணுவுக்கும் சிவகுமாருக்கும் சமமாயிடுது. அதில் வந்து மொதல் ஆரம்பிச்சு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிவகுமார் வந்து ஒரு கலை நயமிக்க ஒரு நபர். அவர் வந்து நிறைய விஷயங்கள் கலைக்காக வந்து செஞ்சுருக்காரு. ஸோ அவர் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறத கரெக்டாக போட்டார். அதுக்கடுத்து ஆனந்தியும் அதை கூட ஒத்து ஊத அடுத்தடுத்து ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துச்சு. ஸோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது பண்ணலாம், ராணவா இல்லை வந்து நம்ம சிவகுமாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கரெக்டாக ட்ராக் மாற்றி விட்டு, அண்ணே என்னண்ணே ரஞ்சித் அண்ணே ஏதாவது போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம முத்துக்குமரன் சொல்லி ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து சேவ் பண்ணிடுறாங்க. ஸோ சிவா சேவ்டு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு விஷயம் வந்து என்ன தோணுச்சுன்னா, சிவகுமாருக்கும் இது டிசர்வ்டு தான். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Because நீங்கள் எல்லாரும் எடுத்துட்டீங்கன்னா லாஸ்ட் அவர் தான் இருக்கார். ரயான் கூட கொஞ்சம் ஓட்டு இருக்குது பார்க்க முடிஞ்சிச்சு, ராணுவுக்கும் ஓட்டு இருக்குது. ஸோ இருக்கிறதுல லீஸ்ட்டாக வந்து சிவகுமார் தான் இருக்கார். அதுக்கடுத்து சாச்சனா இருக்குது. அப்படி தான் நான் தெரியுது. நான் அடுத்த ஓட்டிங்கில் நான் பார்க்குறேன். பட் இதில் இந்த மூவ், மாஸ்டர் மூவ், அதாவது முத்துக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி இவர் தான் இந்த வாரம் அப்படிங்கிறத முதல்லையே கணிச்சு அவர்கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கண்டிப்பாக ஆடணும்னு சொல்லி தீபக்கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், தீபக்கும் வந்து கண்டிப்பாக பசங்களை நம்ம காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி அவரும் வந்து டெடிகேட் எடுத்து விளையாண்டு சிவகுமாரை என்னதான் எதிரியாக இருந்தாலும் ஒரு டீம், தீபக்கு வந்து சிவகுமாரை பிடிக்கல ஆச்சு ஊச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மீசியை முறுக்கிட்டு இப்போ யாரா சொல்கிற நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? தீபக் வந்து கடைசி நேரத்தில் கூட நின்று சரி சிவகுமாருக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு இதுக்கு வராங்களே மனநிலை. அவர் நினச்சா எப்படினாலும் கேம் ஆடி இருக்கலாம். ஸோ சிவகுமார் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா தீபக் ஸ்ட்ரைட்டாக போய் பேசுங்க. இனிமேல் வந்து கூனி குறுகி வெளியே உட்காராதீங்க. ஏன்னா ஒரு வைல்டு கார்டே உங்க காப்பாற்றுறாங்க அப்படின்னாலே இப்போ எவ்வளோ பெரிய விஷயம். பாய்ஸ் எவ்வளோ ஒற்றுமையாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒற்றுமை கேர்ள்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு டாக்டிக்கலான ஒரு கேம், நல்ல ஒரு நாலேஜபிளான கேம். இந்த கேம் பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டமாக நம்ம போனோம், யாரையும் கலட்டிடக்கூடாது அப்படின்றதுல பாய்ஸ் தீவிரம் அடைஞ்சது. அது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.